ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ்ல இருக்கிற பர்னர் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராகவே அடுப்பை க்ளீன் பண்ணுவோம், கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுவோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ் மேல இருக்கிற பர்னர் வந்துட்டு கருகருன்னு கருப்பாவே இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹை ஃப்ளேம்ல தீ எந்நேரம் எரிஞ்சுட்டே இருக்கிறனால, அதுக்கப்புறம் இந்த கஞ்சி, காஃபி, பால் எல்லாம் பொங்கி பொங்கி வந்து அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கிறனால இந்த மாதிரி கருப்பாயிருங்க. எப்படி அதை பளபளன்னு ஆக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் இன்னைக்கு ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காஃபி குண்டாவோ இல்ல இட்லி பாத்திரம் எடுத்தீங்கனாலும் நல்லா கன்வீனியன்ட்டா இருக்கும். அதுல பர்னரை போட்டுட்டு நல்லா குளுந்தண்ணியே ஊத்திக்கோங்க. அந்த பர்னர் மூழ்கிற அளவுக்கு ஒரு முக்கா குண்டா அளவுக்கு நம்ம குளுந்தண்ணி ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல லெமன் ஜூஸ் ஒரு லெமனை ஃபுல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஓவர் நைட் ஊற வைக்கிறதோ அதெல்லாம் இல்லைங்க. 10 பத்தே பத்து நிமிஷத்துல பல பலன்னு எப்படி செய்யலான்னு பாக்கலாங்க. அந்த ஒரு லெமன் ஃபுல்லா புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமனோட தொல்லியும் உள்ளேயே போட்டுருங்க. இதுக்கு வந்துட்டு ஈனோவோ இல்ல வினிகரோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வீட்டுல இருக்கிற பொருள் மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற புளி தாங்க, சமையலுக்கு யூஸ் பண்ற புளி தான். அது அப்படியே இந்த அளவுக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு அப்படியே உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த நம்ம வீட்டுல கருப்பு புளி, பழைய புளி எல்லாம் இருக்கும்ல, அந்த கருப்பு புளி தான் வந்து பொக்கிஷம் ஆமாங்க. நான் ஒரு பேப்பர் கிளிப்ல தான் படிச்சேன். கருப்பு புளியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுதான் ரொம்ப பொக்கிஷம், டேஸ்டும் சூப்பரா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற கல் உப்பு தாங்க. ஒரு கையளவு எடுத்து நல்லா தாராளமாவே யூஸ் பண்ணிக்கோங்க. மூணே மூணு பொருள் தாங்க, லெமனு, புளி, கல்லுப்பு. இந்த மூணையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பொருள் தான். இதுக்குன்னு போய் நம்ம கடையில எதுவுமே வாங்க வேண்டியது இல்லைங்க. 10 நிமிஷத்துல எப்படி சூப்பரா பளபளன்னு வருதுன்னு பாருங்க. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் தட்டு போட்டு மூடி அப்படியே கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்ல மட்டும் வச்சு கொதிக்க விட்டுருங்க, இல்லாட்டி பொங்கி வரும். 15 நிமிஷம் கழிச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்து பாருங்க. அப்படியே இந்த மாதிரி ஃபுல்லா கொதிச்சு அந்த அழுக்கு ஃபுல்லாவே அப்படியே கரு கரு கருன்னு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாவே நல்ல வித்தியாசம் தெரியும். 15 நிமிஷம் முழுசா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் பாத்தீங்கன்னாவே இங்க பாருங்க எப்படிதான் அந்த அழுக்கெல்லாம் அந்த வெளியில சைட்ல இருக்கிறதெல்லாம் தானாவே போயிருச்சு. நல்லாவே உங்களுக்கு கலர் மொத இருந்ததுக்கு இப்ப பாருங்க அந்த 15 நிமிஷம் கொதிச்சதையுமே எவ்வளவு வித்தியாசம் தெரியுதுன்ட்டு. இனி வந்து நம்ம லைட்டா அந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தேய்ச்சாலே சூப்பரா வந்துருங்க. நம்ம வந்துட்டு நைட்டே ஊற வச்சு காலையில தேய்க்கணும், செங்கல் போட்டு தேய்க்கணும், பீதாம்பரி பவுடர் போட்டு தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம அப்பத்திக்கு அப்ப அடுப்புல இருந்து இறக்குனா அப்பவே அந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணிட்டு ஸ்க்ரப் போட்டு தேய்க்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம டிஷ் வாஷ் சோப்பு வச்சே தேய்க்கலாம். இரும்பு ப்ரஷ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கிறதே இல்லைங்க. சாதா ப்ரஷ் வச்சு சும்மா ஜஸ்ட் இப்படின்னு தேய்ச்சிங்கனாவே அந்த கருப்பா இருக்க அந்த மேல கருப்பா இருந்த அழுக்கு ஃபுல்லா போயிட்டு ஒரே செகண்ட்ல இப்படி நம்ம லைட்டா இப்படின்னு சோப் போட்டு தேய்க்கும் போதே நல்லா போயிருங்க. பாருங்க, பளிச்சுன்னு இருக்குது. நான் வந்து எதையுமே கட் பண்ணாம அப்படியே தான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கை வச்சீங்கன்னாவே நல்லா போயிரும். இந்த பர்னர் மட்டும் எனக்கு அந்த ஆணி சைட்ல இருக்கங்காட்டி அந்த ஆணி கிட்ட மட்டும் லைட்டா புடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கிட்டேங்க. ஈஸியாவே நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்காக நான் இங்க வந்து குண்டாவிலேயே அப்படியே கழுவி காட்டுறேன் பாருங்க. அங்க பாருங்க, அப்படியே பளிச்சுன்னு வந்துருச்சு. எந்த கஷ்டமுமே பட வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து பர்னர் வந்து கிளீனா இருந்தாதான் நல்லாவே நம்மளுக்கு அடுப்பு எரியும், நல்லா ஹை ஃப்ளேமும் வரும், சீக்கிரமாவே கிச்சன் வேலையும் முடியும். எங்களுக்கு வந்து பர்னர் இந்த மாதிரி எல்லாம் அடைச்சு அடைச்சு இருந்துச்சுனாவே நம்மளுக்கு வந்து கேஸும் சீக்கிரமாவே காலியாயிரும். ஒரு 30 நாளுக்கு வர்ற கேஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மாசத்துலயே நீங்க ஒரு மாசத்துக்கு ஒருக்கா பர்னரை கிளீன் பண்ணீங்கன்னாவே 45 நாளைக்கு, ஒரு 15 நாளைக்கு கண்டிப்பா கேஸ் எக்ஸ்டெண்ட் ஆகுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ப்ரஷ் எதுக்கு யூஸ் பண்ணி பண்றோம்னா, அந்த ஓட்டையில வந்துட்டு அது அங்கங்க அடைச்சிருக்கும், ஏதாவது இந்த பால் சிந்தினதெல்லாம் அடைச்சிருக்கும். அதனால இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்க தேய்க்கும் போது அந்த ஓட்டையும் ரிலீஃப் ஆயிரும், ஓட்டையில் இருக்கிற அழுக்கும் ரிலீஃப் ஆகி நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு வந்துரும். பின்னெல்லாம் விட்டு குத்தணுங்கிறதே இல்லை. ப்ரஷ்ல தேய்ச்சிங்கனாவே அந்த ஓட்டையில் இருக்கிற அழுக்கும் போய் நல்லா பளிச்சுன்னு இந்த மாதிரி வந்துருங்க. எப்படி வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்க. நம்மளுக்கு வந்து கேஸ் செலவும் மிச்சமாகும். அதனால கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு ஒருக்காவது பர்னரை இந்த மாதிரி கிளீன் பண்ணுங்க. 10 10 நிமிஷம் மட்டும் ஒதுக்கி கிளீன் பண்ணுங்க. சூப்பரா பளிச்சுன்னு வந்துரும். பாக்கறக்கும் நீட்டா இருக்கும். அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் வந்துட்டு எவ்வளோ நீட்டா கிச்சனை வச்சிருக்காங்களோ அதுல இருந்தே அவங்களோட குணத்தை கண்டுபிடிச்சிடலாமாமா. அவங்க வேற எதையுமே பார்க்க வேண்டாமாமா. கிச்சன் எவ்வளோ நீட்டா வச்சிருக்காங்களோ அதுல இருந்தே அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க, ஹைஜீனிக்கானவங்களா எப்படி என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. அதனால எப்படா இந்த பர்னரையெல்லாம் நம்ம கிளீன் பண்ணலாம்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தடுங்க. டக்குன்னு நீங்க பர்னரை எடுத்து போட்டு புளி, லெமன், உப்பு மூணையும் போட்டு கொதிக்க விட்டீங்கன்னாவே ரெடி ஆயிரும். நீங்க வேற ஏதாவது வேலை செய்யும் போது இது அது பாட்டுக்கு கிளீன் ஆயிருங்க. அதனால இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க.
என்னடா க்ளீன் பண்ணதே நாலே நாளில் கருப்பாயிருச்சுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஓட்டையெல்லாம் ரிலீஃப் ஆகி நல்லா ஃப்ளேம் எரிஞ்சு கேஸ் வந்து செலவு மிச்சமானா சரிங்க. அப்புறம் பாத்திரம் வந்து அடியில் கருப்பாகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என் வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.